வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். இந்த ஆண்டு நடைபெற உள்ள மலர் கண்காட்சிக்காக அரசு தாவரவியல் பூங்காவில் விதைப்பு பணிகள் தீவிரம். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் உதகை அரசினர் தாவரவியல் பூங்காவில் பிரசித்தி பெற்ற மலர் கண்காட்சி நடைபெறும். அவ்வாறு நடைபெறும் மலர் கண்காட்சியை காண வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்நிலையில் சுற்றுலா பயணிகளை கவர பூங்கா நிர்வாகத்தின் மூலம் பல வகையான வண்ண மலர்கள் காட்சிக்கு பல வடிவங்களில் வைக்கப்படும். இந்த ஆண்டு நடைபெற உள்ள மலர் கண்காட்சிக்காக அரசினர் தாவரவியல் பூங்காவில் விதைப்பு பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மேரிகோல்டு, சால்வியா, பெட்டூனியம், டெல்பீனியம் ஆகிய செடிகளின் விதைப்பு பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. நாற்று உற்பத்தி முடிந்தவுடன் நடவு பணிகள் படிப்படியாக துவங்கப்பட உள்ளதாக பூங்கா நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
நீங்கள் அங்கே மண்வெட்டிட்டே இருக்கிறீங்க. அப்போ முடிச்சுட்டு வரும்போது எடுத்துட்டு வந்துருங்க.
தம்பி, போட்டோ எடுக்க.